மதுரை தமிழர் கலாச்சாரத்தின் இதயம், பக்தியின் பூரண வடிவம். இந்த ஊரின் பெருமைக்கு காரணம் madurai Meenatchi அம்மன் கோவில். இந்த ஆலயம் வெறும் கட்டிடம் மட்டுமல்ல, இது புனிதமும் வரலாறும் கலையும் ஒன்றிணைந்த திருத்தலம். ஆனா இன்னொரு விசேஷம் என்னன்னா, meenatchi amman தன்னுடைய பச்சை நிறத்தோடு தெய்வீகமாக காட்சி தருகிறார். இந்த பச்சை நிறத்துக்கு என்ன அர்த்தம்? ஏன் இந்த நிறம்? வாங்க தெரிஞ்சிக்கலாம். பாண்டிய நாட்டை மலையத்வஜன் என்ற மன்னன் ஆண்டு வந்தார். தனக்கு பின் தன் பேரரசுக்கு வாரிசாக ஆக்க ஒரு குழந்தை தனக்கு வேண்டும் என அவர் எண்ணினார். அதனால் கடினமான யாகங்களை நடத்தினார். அந்த யாகத்தின் முடிவில் தாமரை மலரிலிருந்து ஒரு குழந்தை தோன்றினாள். பச்சை நிறத்தோடு பேரழகாக தேவ மகளாக பிறந்த அந்த குழந்தைதான் நம்ம meenatchi amman. meenatchi amman பிறக்கும் போதே அவருக்கு மூன்று மார்புகள் இருந்தன. இதனால் அரசரும் ராணியும் கவலையடைந்தார்கள். அந்த சமயம் அசரீரியாக தெய்வீக குரல் ஒன்று கேட்டது. இந்த பெண் தன் வாழ்க்கை துணையை சந்திக்கும் போதுதான் அவரது மூன்றாவது மார்பு மறைந்து போகும் என்று அந்த தெய்வீக குரல் சொல்லி மறைந்தது. அதிக போர்களில் வெற்றி பெற்று meenatchi amman காயிலாயம் சென்றடைந்தார். அங்கு சிவபெருமானை சந்தித்தார். சிவனை கண்ட மறுகணமே அவரது மூன்றாவது மார்பு மறைந்தது. இந்த நிகழ்வை வைத்து meenatchi amman தன் வாழ்க்கை துணை யார் என்பதை புரிந்து கொண்டார். meenatchi amman பச்சை நிறமாக இருக்க முக்கியமான காரணங்கள் உள்ளது. இந்த நிறம் பல அர்த்தங்களை கொண்டிருக்கிறது. பச்சை நிறமானது கருணை, அன்பு, தாய்மையை, பரிவை மற்றும் அமைதியை குறிக்கிறது. பசுமையான இயற்கையைப் போல மீனாட்சி அம்மனும் உலகிற்கு வளம், சக்தி, புத்துணர்ச்சி மற்றும் நல்லதை வழங்குகிறார். meenatchi amman பச்சை நிறத்தில் இருப்பது உயிர் கொடுக்கும் சக்தியை குறிக்கிறது. அவரிடம் வேண்டினால் அருள் தரும் தாயாக இருந்து நமது எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்திடுவார். meenatchi அம்மன் கோவில் தமிழர் கலாச்சாரத்தின் சின்னம். கோபுரங்களில் இருக்கும் சிற்பங்கள், ஆயிரம் கால் மண்டபம், பொன்னம்பலம் இவை அனைத்தும் வரலாற்று புதையல். இதுபோல இன்னும் நிறைய தகவல்களுக்கு நம்ம எம்எம் கிரியேஷன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.